இங்கே பேசிய எல்லோருடைய பேச்சை கேட்டேன்னு சொல்றதை விட நெஞ்சை உறுக்குற தன்னம்பிக்கையும் புது நம்பிக்கையும் கொடுக்கிற உங்களுடைய கதைகளை பேச்சை கேட்டு மகிழ்ச்சின்னு சொல்றதை விட நிகழ்ச்சியில இருந்தேன்னு தான் நான் சொல்லணும் உள்ளத்துல இருந்து பேசின உங்களுக்கு உற்சாகமா கைத்தட்டுகளை வழங்கின சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி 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 என்னுடைய நன்றி என்பது இந்த கடமையை சிறப்பா இன்னும் சிறப்பா ஆற்றணும் என்ற உணர்வோட வெளிப்பாடு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ரெண்டு பேர் அழைச்சிருக்கோம் ஒருவர் மரியாதைக்குரிய அம்மா கிருஷ்ணம்மாள் ஜெயநாதன் அவர்கள் தன்னுடைய நூறு வயதுல நிறைவாழ்க்கை வாழ்ந்து பொது வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க ரொம்ப பொருத்தமானவங்க இன்னொருத்தர் இளம் வெற்றியாளர் சகோதரி துளசிமதி முருகேசன் அவர்கள் எவ்வளவு சிறப்பா பேசினாங்க விளையாட்டுல விளையாட்டுல மட்டும் இல்ல விளையாட்டுத் துறையில மட்டும் இல்ல அரசியல் துறைக்கு வந்தாலும் இவங்கதான் நம்பர் ஒன்னா இருப்பாங்க இந்த வயசுல எல்லா சவால்களையும் சவால்களையும் வென்று சாதனை செஞ்சிருக்கிறார் அவரும் ரொம்ப பொருத்தமானவர் இவங்களை விட சிறப்பான விருந்தினர்கள் யாரும் இருக்கவே முடியாது நாம் வாழ்கிற சமூகம் சாதி மத இன மொழி பாலின பாகுபாடு அது இல்லாம எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமத்துவ சமுதாயமாக இயங்கணும் என்பதுதான் நம்முடைய லட்சியம் அதனால தான் இருபத்தி ஒன்னு மே ஏழாம் நாள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் பொறுப்பேற்ற உடனேயே நம்முடைய அரசு திராவிடமான அரசுன்னு சொல்லி ஏராளமான முன்னோடி திட்டங்களை செயல்படுத்த தொடங்கின நம்ம லட்சிய பயணத்துல மிகப்பெரிய முன்னெடுப்பா வரலாற்றை திருத்தி எழுதும் திட்டமாக அமைஞ்சிருக்கிறது தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த திட்டத்தை அறிவிக்கும் போதே தெளிவாக சொல்லிட்டோம் இது உதவி தொகை இல்ல உரிமை தொகை திட்டங்கள் என்பது கொள்கைகளோட சிந்தனைகளோட செயல் வடிவம் ஒரு திட்டத்தோட வெற்றி என்பது அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவது மட்டுமல்ல அந்த திட்டத்தை பொதுமக்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை சமூக நிலைய மேம்படுத்திக்கிறாங்க என்பதில் தான் அந்த திட்டத்தோட உண்மையான வெற்றி இருக்கு அந்த வகையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு பெரும்பாலும் மாநிலத்தில் இருக்கிற மகளிர் மாதம் ஆயிரம் வாங்குகிறாங்க விடியல் பயணத்தில் மாதந்தோறும் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது புதுமை பெண் தமிழ் புதன திட்டங்கள்ல தங்களுடைய பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுனால அந்த வகையில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பணப்புழக்கமும் சேமிப்பும் அதிகரிச்சிருக்கு இப்படி திராவிட மாடல் அரசினுடைய முத்திரை திட்டங்கள் அந்த திட்டங்களை முதலிட மாற்றி தங்களுடைய பொருளாதார வலிமையை தமிழ்நாட்டு பெண்கள் உயர்த்தி இருக்கிறாங்க இதைதான் இந்த திட்டத்துடைய வெற்றியா நான் பாக்கிறேன் இது நேரடியான பலன்கள் என்றால் கையில காசு இருக்கிறதால பெண்களுக்கு கூடுது சமூக மதிப்பு அந்த பணத்தால சத்தான காய்கறிகளை வாங்குகிறது குழந்தைகளுக்கான கல்விக்கு செலவிடுறதுன்னு வாழ்க்கை தரம் உயரவும் மறைமுகமாகவும் இது உதவிட்டு இங்க பேசுனதெல்லாம் நீங்க கேட்டீங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நன்னில மகளிர் நில உரிமை திட்டம் விடியல் பயணம் மக்களை தேடி மருத்துவம் சுய உதவி குழுக்கள் வெற்றி நிச்சயம் நலங்காக்கும் ஸ்டாலின் பெண் தொழில் முனைவோர் விளையாட்டு தோழி விடுதைகள்னு நம்ம திராவிட மாநில அரசோட எண்ணற்ற திட்டங்களால பயனடைஞ்ச வெள்ளும் தமிழ் பெண்களா அவங்களுடைய வெற்றிக்கு வெற்றிகளை சொல்லும் போது திராவிட இயக்கத்தோட தொண்டனா எனக்கு அளவில்லாத பெருமை உண்டாகி இருக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட வெற்றியினுடைய உச்சம் என்ன தெரியுமா அண்டை மாநிலங்களுக்கு கூட இந்த திட்டத்தை தங்களுடைய மாநிலங்களில் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க இன்னும் சொல்றேன் மக்கள் நல திட்டங்களை இலவசங்கள்னு கொச்சைப்படுத்துறவங்க கூட இந்த திட்டத்தை அவங்க மாநிலங்களை செயல்படுத்த தொடங்கிட்டாங்க மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா சத்தீஸ்கர் ஒடிசா புதுச்சேரி அது மட்டுமல்ல இப்போ கர்நாடகா ஜார்கண்ட் இமாச்சல பிரதேசம் மேற்கு வங்கம் சிக்கிம் என பத்து மாநிலங்களில் உரிமை தொகை மகளிர் மறுமலர்ச்சிக்கான திட்டமா உயர்ந்து நிற்குது இதையெல்லாம் நான் மேடை அலங்காரத்துக்காக பெருமைக்காக சொல்லுகிறேன் என்று யாரும் கருத வேண்டாம் நாம கொண்டு வந்து செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தால் சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் குறித்து பொருளாதார அறிஞர்கள் ஆய்வு செஞ்சு அறிக்கையாகவே வெளியிட்டிருக்கிறாங்க முன்னணி ஊடகங்கள் பலவற்ற தலையங்கங்களும் வந்திருக்கு கட்டுரைகளும் வெளியாகிட்டு இருக்கு கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தினத்தந்தி பத்திரிகையில் ஒரு தலையங்கம் எழுதியிருந்தாங்க அந்த தலையங்கத்தில் ஒரு கார்ட்டூனும் போட்டிருந்தாங்க அதுல அதில் மகளிர் சுயமரியாதையோட வாழ நான் மூணு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறதாக போட்டு புதுமை பெண் திட்டம் விடியல் பயணம் நடுநாயகமாக இருக்கக்கூடிய கலைஞர் உரிமை திட்டம் ஆகிய அரியணைகளில் பெண்கள் உட்கார்ந்திருக்கிறதாக வரைஞ்சிருந்தாங்க அதோட மகளிர் சமுதாயத்தை கை தூக்கி விடுவதற்காக இந்த திட்டங்கள் காலாகலத்திற்கு பெயர் சொல்லும் திட்டங்களாக இருக்கும்னு பாராட்டி எழுதியிருந்தாங்க இந்த பாராட்டுக்களை எல்லாம் தலையில ஏத்திக்காம நெஞ்சில ஏந்தி தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் ஆகியோர் வழங்கியிருக்கக்கூடிய உணர்வோடு சொல்றேன் மட்டும்தான் பாழ்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டோட வளர்ச்சியை மீட்டெடுத்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இந்தியாவிலே எந்த மாநிலமும் சாதிக்காத அளவுக்கு பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் பதினாறு விழுக்காடு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிபி வளர்ச்சியும் நம்ம திராவிட மாடல் அரசு சாத்தியப்படுத்தி இருக்கு இந்த வளர்ச்சியில மகளிருக்கான பங்கு நிச்சயம் கிடைக்கணும்னு நினைச்சேன் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இதுவரைக்கும் பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சகோதரிகளுக்கு மாதம் மாசம் ஆயிரம் ரூபாயின்னு இதுவரைக்கும் வரைக்கும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம் எண்ணிக்கையை உயர்த்தணும்னு சொன்னேன் அதுக்காக மக்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விடுபட்ட மகளிரும் விண்ணப்பிக்கிறான் அறிவிச்சு இன்னைக்கு காலையில் பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் போட்டுட்டோம் இனிமே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோடியே முப்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தோடு சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் தொடர்ந்து கிடைக்கும் தலைநபரும் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்ந்து நடைபோட நிச்சயம் உரிமை தொகையும் உயரும் பெண்களுடைய உரிமையும் உயரும் உறுதியாக சொல்ற எதிர்காலத்துல வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று எழுதும் பொழுது மகளிர் முன்னேற்றத்தினுடைய புதிய அத்தியாயத்தை ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சியில தொடங்குச்சுன்னு தான் எழுதுவாங்க இந்த உரிமை தொகை உங்களுடைய உயர்வுக்கு மட்டுமல்ல உங்க மகள்களோட உங்க மகன்களோட கல்விக்கு பயன்படணும்னு விரும்புகிறேன் கல்விதான் சிறந்த முதலீடு யாராலும் அழிக்க முடியாத சொத்து இது தலைமுறைகள் தழைக்க பெண்கள் முன்னேற்றமும் அதுக்கு பெண் கல்வியும் அவசியம் நீங்க முன்னேறி வந்து சிறகடைச்சு பறக்கணும் ஆணும் பெண்ணும் சரிநிகர்னு சாதனைகள் படைக்கணும் அதுக்கு உங்க சகோதரனா உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றைக்கும் இருப்பேன் இருப்பேன் நன்றி வணக்கம்